மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சமூகத்திலே வாழ்கின்ற நமக்கு மக்களிடையே நன்மதிப்பை நான் பெற வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம். இதோ மக்களிடையே நன்மதிப்பை பெற்று வாழ ஒரு அருமையான வழியை சொல்லிக் கொடுக்கிறார் அறிஞர் புரூயே அவர்கள். அவர் கூறுகிறார், No road is too long for the man who advances deliberately and without undue haste, and no honors are too distant for the man who prepares himself for them with patience and diligence. அதாவது தெளிவான திட்டத்துடனும் அளவுக்கு மிஞ்சிய பரபரப்பு இல்லாமல் ஒருவர் நடக்க முயன்றால் எந்த சாலையும் அவருக்கு மிக நீண்டதல்ல. அவ்வாறே பொறுமையுடனும் அறிவு திறமையுடனும் தன்னை தயார் செய்த எவரும் மக்களிடத்திலே நன்மதிப்பை பெறுதல் அரிதல்ல, பெறுவார்கள். எப்படி? இதோ இரண்டு காரியங்களை அவர் குறிப்பிடுகிறார். ஒன்று, தெளிவான திட்டத்தோடு பரபரப்பு இல்லாமல் ஒருவர் வாழ்விலே முன்னேறி செல்ல வேண்டும். அதே போல பொறுமையுடனும் அறிவு திறமையுடனும் தன் வாழ்வுக்காக தன் பணிகளுக்காக தன்னை தயாரிக்க செய்ய வேண்டும். எனவே இங்கே தயாரிப்பு நிலையிலே அறிவு திறமையோடு செயல்படுதல், பணிகளை செய்யும் போது அளவுக்கு மிஞ்சிய பரபரப்பு இல்லாமல் பொறுமையோடு பணிகளை செய்தல், இந்த இரண்டும் நம்மிடத்திலே இருந்தால் மக்கள் மத்தியிலே நாம் நன்மதிப்பை பெறுவது என்பது எளிதாகும். மக்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெறுவதற்கான வழியுமாகும். இந்த வழியிலே நடந்து மக்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெற்று நீங்கள் மதிப்போடு வாழ, மன நிறைவோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.